மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக அன்பர்களுக்கெல்லாம் என்னுடைய அன்பான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவர்களாலும் தொடர்ந்து செவ்வாய் பெயர்ச்சி பேசி வருகிறேன். அந்த வகையில பார்க்கும்போது செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சியை பார்த்தீங்கன்னா விருச்சிகத்திலிருந்து தனுசுவை நோக்கி பெயர்ச்சி ஆகின்றார். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா தனுசுவை பொறுத்த வரைக்கும் நான் மூன்று கிரகங்கள், அற்புதமான கிரகங்கள், சூரியன், களத்திரகாரகன் சுக்கிரன், புதன் ஆகியோர் அங்கு இருக்கின்றார்கள். அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா குரு பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ரமாகி தன்னுடைய பார்வையும் அங்கு பதிகின்றார். அந்த நேரத்துல எவ்வாறு இருக்கும் இந்த செவ்வாய் பெயர்ச்சி ரிஷபராசிக்கு என்பதை நம்ம பார்க்க போறோம். அதே நேரம் ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் கிடைக்குமா, ஏமாற்றம் கிடைக்குமா என்பதையெல்லாம் இப்ப நம்ம பார்க்க போறோம். அந்த வகையில பார்க்கும்போது கவலையே பட வேண்டாம். எந்த கிரகங்கள் கைவிட்டாலும் கூட செவ்வாய் மட்டும் நமக்கு துணை இருந்து விட்டால், களத்திரகாரர்கள் சுக்கிரன் துணை இருந்து விட்டால் அற்புதமான யோக பலனை தரும். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் உங்க ராசி கட்டத்துல கொஞ்சம் பாருங்க. அதாவது செவ்வாய் ராகுவோடு இருக்கக்கூடாது, செவ்வாய் கேதுவோடு இருக்கக்கூடாது. அவ்வாறு இல்லாமல் இருந்து விட்டாலே ஒரு நல்ல யோக பலன் தானே. அந்த வகையில பார்க்கும்போது மாயன் மயனை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்க என்ற ஒரு நம்பிக்கை எனக்கு எப்பவுமே ஒண்ணுங்க. அந்த வகையில பார்க்கும்போது Rishabam, ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் கிருத்திகை 2, 3, 4. ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் ரோகிணி. ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் மிருகசீரிஷம் 1, 2. ரிஷபராசி அன்பர்களே, என்னுடைய அனுபவத்துல இந்த சோழி பிரசனத்தை பார்க்கும்போது சனி பகவானால எந்த காலத்திலும் எந்த விதத்திலும் நற்பலனை பெற முடியாத ஒரு காலகட்டம். கவலையே பட வேண்டாம். சனியும் நற்பலனை தரக்கூடிய ஒரு சூழ்நிலையை குரு பகவான் உருவாக்கி தருகின்றார். அதே நேரம் பாத்தீங்கன்னா குரு 3ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா வீண் விரயஸ்தானத்துல இருந்தாலும் கூட கவலையே பட வேண்டாம். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் ஒரு நிகழ்வை நான் சொல்லித்தான் தீர வேண்டும். அப்படி இப்படி என்று சொல்வதை விட இப்படி இருந்தால் நன்றாக இருக்கும். ஒரு நெருப்பு தொட்டால் சுடும் இல்லை, நான் தொட்டுதான் பாக்குறவங்களை பத்தி எல்லாம் எனக்கு கவலை இல்லை. காரணம், நீங்கள் நன்றாக இருக்க வேண்டும், நலமாக இருக்க வேண்டும், இழப்பில்லாமல் இருக்க வேண்டும். அந்த வகையில பார்க்கும்போது ராசிநாதன் யாருன்னு பாத்தீங்கன்னா களத்திரகாரகன் சுக்கிரன். அற்புதமான ஒரு யோக பலனை தரக்கூடியவர். இவன் மட்டும் சரியாக அமைந்து விட்டால், கெடுபலனை தராமல் இருந்து விட்டாலே போதும், மற்ற கிரகங்களுடைய பாதிப்பு பார்க்க வேண்டாம். அதாவது ஒரு செவ்வாய் பயிற்சியில சுக்கிரனை பத்தி சொல்கிறேன் என்றால், செவ்வாய் மட்டுமே முழுமையான பலனை தந்துவிட மாட்டார். அதே நேரத்துல மற்ற கிரகங்களுடைய இருப்பையும் சேர்த்துதான் ஒரு பயிற்சியை சொல்ல முடியும். அந்த வகையில பார்க்கும்பொழுது பாத்தீங்கன்னா ராசிநாதன் சுக்கிரன் 7ல் ராசியை பார்க்கின்றார். அதே நேரம் பாத்தீங்கன்னா 4ல பாத்தீங்கன்னா கேது உடல்நிலையில சில பாதிப்புகள் தரக்கூடிய சூழ்நிலை இருப்பதனாலும், குறிப்பா கேதுவை பொறுத்த வரைக்கும் நாம் சாதாரணமா எடை போட்டு விட முடியாது. ஞானகாரகன் என்று சொன்னாலும் கூட மனதுல சில விரக்தியான சூழ்நிலையை உருவாக்கி விடுவார். ஒரு ஆர்வம் இல்லாத சூழ்நிலை அது பாத்தீங்கன்னா எப்படிப்பட்ட ஒரு பாதிப்பை தாக்கத்தை தரும்னா, குடும்பத்துல தொழில நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும் போது அதை பயன்படுத்தாத ஒரு சூழ்நிலையை தந்துவிடும். அதனாலதான் சொன்ன நாளில கேது உடல்நிலை சில பாதிப்புகளை தருவார், கவனமா இருங்க. நீண்ட தூரம் பயணங்கள் செல்லும் பொழுதும் ஒரு தனிப்பட்ட முறையில அந்த உணவு விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. அது மட்டும் கிடையாதுங்க, இந்த மாதத்தினுடைய சிறப்பு தொடக்கமே செவ்வாய் தான். செவ்வாயை பொறுத்தவரை 7 மற்றும் 8ஆம் வீட்டுல இருக்கின்றார். இந்த செவ்வாயை பொறுத்தவரைக்கும் 7 8ஆம் வீட்டில் இருப்பதோடு ஒரு முக்கியமான நிகழ்வை சொல்ல வேண்டும். சூரியனும் பலவீனமாக தென்படுகிறார். ஆத்மகாரகன் புதி பாத்தீங்கன்னா பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனும் பலமாக இருக்கின்றார். சூரியன் பலமிழந்து இருக்கின்ற ஒரு காலகட்டம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில யாரு பலமாக இருக்கணும்? இந்த 2 பேர் இருக்கணும். செவ்வாயும் சூரியனும் பலமாக இருந்து விட்டால் பயமே வேலை. அதாவது நேரத்துல பாத்தீங்கன்னா இந்த மாதம் செவ்வாய் 7 மற்றும் 8ஆம் வீட்டுல பலப்பீடப்படுவதனால அவரால் எந்த விதமான பலனை பெற முடியாத ஒரு சூழ்நிலையை ரிஷபராசிக்கு சந்திக்கின்றார். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா எப்படி இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கொஞ்சம் எதுலையுமே அவசரப்பட வேண்டாம், நிதானமாக இருந்து விட்டாலே போதும். குறிப்பா பாத்தீங்கன்னா அரசு துறையில வேலை செய்பவர்களாகட்டும், பொதுத்துறையில வேலை செய்கின்ற ரிஷபத்தில் இருக்கக்கூடிய ஆண் பெண் இருபாலருமே மிக மிக கவனமாக இருக்கணும். தென்னை எப்படா காலியாகும் என காத்திருக்கின்ற ஒரு காலகட்டத்துல ஒரு அரசு துறையும் சரி பொதுத்துறையும் சரி ஒரு வேலை கிடைப்பது குதிரை கொம்பு, கிடைத்த வேலையை தக்க வைத்துக் கொள்வதைத்தான் செவ்வாய் உணர்த்துகிறார். கவலையே பட வேண்டாம். இந்த மாதத்தினுடைய இறுதி பகுதியில பாத்துட்டீங்கன்னா செவ்வாயை கூட பாத்தீங்கன்னா புதன் வருகின்றார் 29ஆம் தேதி. அந்த வகையில பார்க்கும்போது செவ்வாயினுடைய பலவீனத்தை பலம் பெற செய்யக்கூடிய ஒரு ஆற்றல் புதனுக்கு உண்டு. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்வார்கள். அத்தகைய புதன் அற்புதமான ஒரு யோக பலனை தரக்கூடிய ஒரு நிலையில் இருக்கின்றார். ஒன்று நமக்கு பலம் தர முடியாவிட்டாலும் கூட மற்ற கிரகங்கள் பலம் தருவது மாதிரிதான் இயற்கை அமைந்திருக்கின்றது. நான் சொல்வதை மட்டும் கவனிக்க, கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதில் போராடக்கூடிய ஒரு நிலையை தருவார். ஒரு வார்த்தை கொடுக்குறீங்கன்னா அதை காப்பாற்றணும். அதுக்குதான் நான் நயம் என்று சொல்வார்கள். அதை யாரு தருவானா அந்த நிலையை தரக்கூடியவனே குரு. குருவை பொறுத்த வரைக்கும் சற்று பலவீனமாக இருப்பதாலும் 3 கிரகங்கள் பலம் இழந்து இருக்கின்றன. குரு பகவான் மட்டுமல்ல, சூரியன் மட்டுமல்ல, செவ்வாயும் பலம் இழந்து இருப்பதனால கொஞ்சம் கவனமா நிதானமாக இருந்து விட்டாலே போதும். இந்த மாதத்தினுடைய இறுதி பகுதியில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்துவார்கள். அதாவது சொல்லுவாங்க, அந்த காலத்துல சொல்லுவாங்க, ஓடு மீன் ஓட ஒரு மீன் வரும் அளவில் வாடி இருக்குமா கொக்கு என்பதை போல அமைதியாக நிதானமாக பொறுமையாக இருந்து விட்டால் மிகப்பெரிய ஒரு உச்ச நிலையை தொடுவதற்கான ஒரு நல்ல மாற்றம். அதே நேரம் பாத்தீங்கன்னா திருமணம் ஒரு முயற்சி, காதல் போன்ற ஒரு முயற்சி, புதிய தொழில் முயற்சி, கூட்டு முயற்சி, இத்தகைய முயற்சிகள் எடுக்கும் பொழுது மிக கவனமாக இருங்கள். யாரையும் எளிதில் நம்பிவிட வேண்டாம். அப்படி இருந்து விட்டாலே போதும். இதற்கு இடையில பார்த்துட்டீங்கன்னா நல்ல ஒரு மாற்றம். பதில் மேல் பூனையாக போராடிய உங்களுடைய மனதிற்கு ஒரு தெளிவான முடிவை எடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு யோக பலனை தருவார். நான் சொன்னேன் அல்லவா, ஒரு மனிதனுடைய வாழ்வை பொறுத்த வரைக்கும் இந்த மூன்று கிரகங்கள் ஒரு முயற்சி எடுக்கிறீங்க. இப்ப பாத்தீங்கன்னா அனுமன் அவருடைய பலம் என்பது உங்களுக்கு நமக்கு நல்லாவே தெரியும். ஆனாலும் அவர் இந்த கடலை எவ்வாறு தாண்டுவது ஒரு முயற்சி எடுக்கிறார். ஆனா அந்த முயற்சியை தரக்கூடியவர் யாருன்னா செவ்வாய். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா முயற்சி எடுத்தால் மட்டும் போராது, தன் பலத்தை உணர்வுகின்ற ஒரு உணர்வை தரக்கூடியவர் களத்திரகாரகன் சுக்கிரன். சரி, முயற்சி எடுத்தாச்சு, முயற்சிக்கான முனைப்புல ஈடுபடுறோம், அது வெற்றியை நோக்கி நகர வேண்டும் அல்லவா? அதை தரக்கூடியவன் புதன். இந்த மாதம் 29ஆம் தேதி கவலையே பட வேண்டாம். நீங்கள் எடுக்கின்ற முயற்சிக்கு அத்தனையுமே நல்ல முறையில வெற்றியை நோக்கி நகரும். அந்த முயற்சி தொழிலாக இருக்கலாம், வாழ்க்கையா இருக்கலாம், ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய ஒரு பயிற்சி ரிஷபராசிக்கு செவ்வாய். அதே நேரம் பாத்தீங்கன்னா செவ்வாயை பொறுத்த வரைக்கும் முருகன் தெய்வமாக இருந்தாலும் கூட அந்த அங்கார பதவி வாங்கி தந்தவர் மகா கணபதி. 5 தேங்காய் கோத்த மாலையை அருகில் உள்ள மகா கணபதி ஆலயத்துக்கு செலுத்துங்கள். அவருக்கு அணிவிப்பீர்களானால் எந்த பிரச்சனையும் இல்லாத ஒரு நல்வாழ்வை நோக்கி நகர்த்துவார். குறிப்பா திருத்தணி அல்லது அறுபடை வீட்டுல ஒரு முருகன் ஆலயம் சென்று முருகனுக்கு உங்களால் முடிஞ்ச வரைக்கும் தேனோ பாலோ பன்னீரோ அபிஷேகம் செய்யுங்கள். சனி பகவானுடைய முழுமையான அருளை பெறுவதற்கு திருத்தணி பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அந்த சனி பகவானுக்கு 1 3 7 இந்த எண்ணிக்கையில ஏன் பாத்தீங்கன்னா செவ்வாயை பொறுத்த வரைக்கும் அந்த நிலையில நீங்கள் அவருக்கு அபிஷேகம் உங்க கையினாலே பண்ணி பாருங்கள், நல்ல மாற்றம். 2025 மட்டுமல்ல, 2026 அற்புதமாக காலமாக அமையும்.